ஏய் யார் வாயப்படு? ஏழு பதினெட்டு ஏழு பதினெட்டு ரூபா பதினெட்டு ரூபா சேர்த்து எதுல வேணும் உனக்கு?
வா சாமி.
யாகாதா? பதினேழு ரூபா இல்லையா?
வெண்டிக்காய் எலுமிச்சை நம்ம ஊரில் இவ்வளோ வருதா?
எதுல பத்து ரூபா
நம்ம ஊர் எலுமிச்சை தானே?
ஏழு பத்து பத்து ரூபா
என்னப்பா எடுத்தியா?
வியாபாரம் ரொம்ப மலிஞ்சு கிடக்கு.
எது எடுத்தியா? இல்லையா?
புதிய எடுத்தேன், கற்றுக்க ஒரு மூணு மணி எடுத்தேன்.
அவ்வளோ எடுத்தியா? விலை கம்மி தானப்பா?
மதுரை ரொம்ப விலை கம்மி இல்லை.
அப்படியா?
ஆ, எட்டு ரூபாய்க்கு வத்தலுக்கு ஏற்றி விட்டேன் பத்து
ஆ, அவ்வளோ கம்மியாக போச்சா? அவ்வளோ டிஃபரெண்ட் கூட போனால் எடுக்க முடியாதுல்ல.
வெறும் எட்டு ரூபா.
ஆ
ஏழு பதினஞ்சு ஏழு இருபத்தி ரெண்டு ஏழு இருபத்தி ரெண்டு.
பணத்தை பேசுறது ஒன்ன தாண்டி நாங்க கலைச்சதே பணத்தை பேசுறது பேசுறியா?
சரி விடுங்கப்பா விடுங்கப்பா விடுங்க.
அவனும் அப்புறம் நம்ம ஐடியா என்ன அவன் என்ன சொல்லுவான், ஏழை உனக்கு கடை முன்னாடி கடை போட்டு
உனக்கு கூட்டு போ, ஒரு நாள் ஃபுல்லாக படம் எடுக்கலாம். உனக்கு டைம் பாஸ் ஆகும் போ. அவர் பெரிய எழுத்து ரைட்டர் அவரு. தக்காளி வாங்க, ஏழை ஏழை வாடா, தக்காளி பொறிக்கிறடா. தக்காளி பொறிக்கிறடா. வண்டியில எதுவும் வர முடியாது, போக முடியாது.
ஏய் இங்க வாடா. ஏய் சீனா பிச்சா முருகலாண்டா.
என்ன டென்ஷனாக இருக்காரு? என்னப்பா டிவிக்கு எடுக்கணும் டிவி வாத்தா. ஆறு மாதம் எனக்கு காய் அப்போ ஆறு மாதம் எடுப்பேன். நம்ம காய் வர
டெய்லி வீடியோ எடுப்பீங்களா?
இல்லை இல்லை ஒரு நாள் விட்டு நான் காய் வர மாதம் எடுப்பேன். வெண்டிக்காய் வர அன்னைக்கு மட்டும். அது அப்போ எப்போ வருவாங்க, பத்து பதினஞ்சு பேர் இருபது பேர் வரேன் போவேன். வீடியோ கட் பண்ணிட்டேன்.
நாலு பேர் லைக் லைக் நாலு பேர் பார்க்குறாங்க, மூணு பேர் லைக்.
ஆமாம்,
வீடியோ கட் பண்ணிட்டியா?
லைவ் போட்டிருக்கேன்.